ஏமன் கட்டுப்பாட்டில் செங்கடல் ஆட்டம் காணும் ஐரோப்பா, அலறித் துடிக்கும் அமெரிக்கா. கடந்த 2 வாரங்களாக ஒரு கப்பல் கூட இஸ்ரேல் துறைமுகத்துக்கு வரவில்லை. வெறிச்சோடும் இஸ்ரேலிய துறைமுகம், புலம்பும் இஸ்ரேல் கடல் வர்த்தகத்துறை. வருடம் 70,000 கோடி டாலர் வியாபாரம் நடக்கும் செங்கடல் பகுதி ஏமன் கட்டுப்பாட்டில். தினமும் ஐரோப்பாவுக்கு செல்லும் 40 லட்சம் பீப்பாய் ஆயில், 25,000 வணிக கப்பல்கள். திசை திரும்பும் வணிக அரசியல்.
பரபரப்பா பேசப்படுற உலக செய்திகளை பகுத்தும் தொகுத்தும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் உங்களுக்கு அளிக்கிறோம். இந்த செய்திகள் உங்களது உலக நடப்புகளை அறிஞ்சுக்கிற ஆர்வத்துக்கு தீனியாக இருக்கும்னு நம்புறோம். அதையே நாங்க விரும்புறோம். வாங்க செய்திக்குள்ள போலாம்.
ஏமனில் உள்ள அன்சாருல்லா குழு நவம்பர் நடுப்பகுதியிலிருந்து செங்கடலில் பல இஸ்ரேலிய இணைக்கப்பட்ட கப்பல்களை தாக்கியது. பாதுகாப்பு கருதி ஆப்பிரிக்காவை சுற்றிச் செல்லும் அதிக விலையுயர்ந்த கப்பல் பாதையை தேர்ந்தெடுக்க அவர்களை கட்டாயப்படுத்தியது. இந்த நீண்ட பாதை பயணம் வழக்கமான நேரத்துடன் 18 நாட்கள் அதிகமாக தேவைப்படும். ஹூதி இயக்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் பாபல் மண்டப் ஜலசந்தி மத்திய தரை கடலுக்கும் இந்திய பெருங்கடலுக்கும் இடையிலான வர்த்தகத்திற்கான முக்கியமான நீர்வழி பாதையாகும். இது ஆண்டுக்கு 700 பில்லியன் அமெரிக்க டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஐரோப்பாவிற்கு செல்லும் வழியில் ஒவ்வொரு நாளும் சுமார் 4 மில்லியன் பீப்பாய்கள் எண்ணெய் இந்த ஜலசந்தி வழியாக செல்கிறது. மேலும் சுமார் 25,000 கப்பல்கள் அல்லது உலக கடல் வர்த்தகத்தில் 7% முக்கியமாக செங்கடல் வழிகள் வழியாக செல்கின்றன. பாப் அல் மண்டப் ஜலசந்தியை பாதுகாக்க இஸ்ரேல் தனது சர்வதேச நட்பு நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளது மற்றும் பிராந்திய உறவுகளை மேம்படுத்தியுள்ளது, குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பஹ்ரைனுடன். இது அமெரிக்கா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பஹ்ரைன் ஆகியவற்றுடன் செங்கடலில் கடற்படை பயிற்சிகளில் பங்கேற்றுள்ளது. ஏமனிலிருந்து வெளிவரும் போர் நிறுத்த அழுத்தங்கள் இஸ்ரேலுக்கு பெரும் அச்சத்தையும் கவலையையும் வாரிக் கொடுத்துள்ளது. இஸ்ரேல் காசா படுகொலைகளை நிறுத்தாத வரை ஏமனின் தாக்குதல்கள் முடிவுக்கு வர வாய்ப்பில்லை. மேலும் வளைகுடாவில் இஸ்ரேலின் அநியாய படுகொலைகளால் அதன் மீது ஏற்பட்டுள்ள வெகுஜன வெறுப்பு ஏமன் ஹவுதிகளின் முன்னெடுப்புக்கு மேலும் மேலும் வலு சேர்த்து வருகிறது. ஏமன் விஷயத்தில் ஈரானின் கோபத்துக்கு ஆளாக வேண்டிய நிலை இருப்பதால் இஸ்ரேலினால் தனித்து செயல்பட முடியாத இந்த நிலையில் அமெரிக்க, ஐரோப்பா நாடுகளை தூண்டிவிட்டு யெமனை தாக்க முயற்சி செய்யலாம். இருந்த போதிலும் செங்கடல் பகுதியை நிரந்தர போர்க்களமாக மாற்றுவது யாவருக்கும் பயனுள்ளதாக இருக்காது என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.